Jai Kali.
தேவா என்ற இந்த கைதி சிறையில் இருந்த ஒரு பெண் கைதியை கற்பழிக்க முயன்ற குற்றத்திற்காக மேலும் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறார்.
வாங்க போறாரு.
ஆசீர்வாதம். என் ஓமத்தின் மகிமையினால உம்ம தம்பி நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாரே. அடியேனின் கடுமையான சிரமத்துக்காக கணிசமான சன்மானம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஐயோ ஐயோ, அடிக்க வராரே. நல்லதுக்கு காலமே இல்லை. உதவி செய்றவரை உபத்திரவப்பட்ட காலம். ஐயோ அடிக்காதீங்கோ, என்ன விட்டுருக்கோ, நான் ஓடி விடுறேன், என்ன கொண்டு வேண்டாம்.
இல்லையா?
ஐயோ கத்துறாரே, ஐயோ வேண்டாம்.
அங்கேயே கடந்த ஊரு வெளியில வந்தா கொன்னே போடுவேன்.
நீலு, என்னடி செய்யற?
காலையில இருந்து குழாயில தண்ணியே போகலக்கா. என்னன்னு பார்த்தா இந்த சோப்பு காகிதம் உள்ள அடைச்சிட்டு இருக்கு. ஆமா, நம்ம வீட்ல யார் நிர்மா பாத்து போட்டுக்கிறது?
சந்திரன் போட்டுக்கிறார் போல இருக்கு.
அவர் லக்ஸ் சோப்புல போட்டுக்கிறாரு. ஆனாலும் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஆறு சோப்பு. யார் வாங்கினது?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஆறு சாவிகளும் எப்படி காணாம போச்சு?
உன் ஒய்ஃப் கிட்ட ஆறு கோடி வாங்கி தந்தா நீங்க கேக்குற பணத்துக்கு ஏற்பாடு செய்யறேன்னு சொன்னா.
Hi.
Hi sweetie.
நிறுத்துப்பா.
Come on, yeah. No. Yeah.
Kanagaraj கொடுத்த ஆறு கோடி போக மீதிய இந்த வீட்டுல தானே ஒளிச்சு வச்சிருக்கீங்க.
ம்.
நான் உன்னை நம்பின, உன்னை நம்பி என் தங்கச்சிய ஜெயிலுக்கு அனுப்புனேன். இப்போ இப்போ
இப்போ என்னடி செய்வ?
என்ன என்ன செய்வேனா? உன்னை விட்டுருவேன் நினைக்கிறியா? இந்த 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 தாலிக்காக விட்டுருவேனா? I don't care. என் தங்கச்சி எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு தெரியும். I'll call the police. I'll call the police.
ஏய்,
Don't touch me.
உன்னை ஜெயிலர் கூப்பிடுறாரு.
ரயில்வே ஆபீசர் கொலை செய்யப்பட்டதுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. உன்னை விடுதலை செஞ்சுட்டாங்க.
Durga, Durga, Durga.
வருத்தப்படாத, வந்துட்டேன்ல. யார் யாருக்கு என்னென்ன பாக்கி இருக்கோ எல்லாத்தையும் தீர்த்துடுறேன். எங்க உன் அக்கா? எங்க?
நான் சொல்றேன், பேங்க் பணத்தை கொள்ளையடிச்சது உங்க அக்கா தாங்கிற செய்தி ஊரெல்லாம் பரவிடுச்சு. போலீஸ் உங்க கெஸ்ட் ஹவுஸ் சோதனை போட்டாங்க. இந்த விஷயத்தை பத்திரிகை நிருபர்கள்
கிருஷ்ணவேணி எமோஷனலா இருக்கா, கதவை திறந்தா பெரிய ஆபத்தாயிடும்.
தயவு செஞ்சு கதவு திறங்க please.
Constable, sir, open the door.
Sir.
நான் கீழே விழுந்து என் தலையில அடிபட்டுச்சா? இவன் தான் என் தலையில அடிச்சா சார். நான் பணத்தை கொளுத்துறேனா? கிழிச்ச காகிதத்துக்கு நெருப்பு வச்சு உங்க எல்லாரையும் நம்ப வைக்க பாக்குறேன் சார்.
இவர் சொல்றது கதையா இல்ல நீ சொல்றது கதையான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல தெரிஞ்சிடும். வா.
நான் எந்த குற்றமும் செய்யல. இவன் தான், இவன் தான்.
நான் சொல்றது கிருஷ்ணா, நடந்தது நடந்துருச்சு. உண்மையை ஒத்துக்கிட்டா தண்டனை குறைஞ்சிரும் கிருஷ்ணா.
You scoundrel!
Krishna.
ஏய், என்ன பாக்குறீங்க? அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இழுத்துட்டு போய் வேன்ல போடுங்க.
வேண்டாம் வேண்டாம், அவங்க பைத்தியம் இல்ல.
நான் எந்த குற்றமும் செய்யல. I will not spare you. உங்க எல்லாரையும் கோர்ட்டுக்கு இழுக்கிறேன். உங்க ரகசியங்களை அம்பலமாக்குறேன். I'll see your end. Krishnaveni,
பணத்தை எடுத்தது நீதான் எழுதியிருக்கிற அந்த பேப்பர்ல கையெழுத்து போடு. என்ன என்ன கொழுப்பு உனக்கு?
சாரி சந்திரன், எந்த வீட்டுல கிருஷ்ணவேணி அரெஸ்ட் ஆச்சோ அந்த வீடு அதுவும் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த நிலைமையில நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
தம்பி, அவளை அடிக்கிறாங்க தம்பி.
ஹலோ.
அவ கோர்ட்ல வாயை திறந்தான்னா அப்புறம் நாமெல்லாம் சேர்ந்து கம்பி எண்ண வேண்டியதுதான். அதனாலதான் டாக்டரை அனுப்பியிருக்கேன், அவர் கவனிச்சுக்குவாரு.
துர்கா, மன்னிச்சிரு. No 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 no.
கோர்ட்ல ஜட்ஜு உன் பேர் என்னன்னு கேட்டா சொல்ல முடியாது.
உங்க பேரு?
Your honour, என் மனைவி பைத்தியம் ஆயிட்டா. அவளுக்கு இவ்வளவு பண பைத்தியம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதோ ஆசையில எடுத்தாலே தவிர அனுபவிக்க முடியல.
நோ, இதெல்லாம் டிராமா. உண்மையான கிரிமினல் அவன் தான். பணத்தை திருடினது அவன் தான். அவங்களுக்கு தெரியாம அவங்க பேர்ல வீடு வாங்கினது அவன் தான். பணத்தை எரிச்சது அவன் தான்.
அவரை வெளியே கொண்டு போங்க.
ஆ, கொண்டு போக சொல்லுங்க. உண்மையை சொன்னதுக்கு இதுதான் தண்டனை. கொண்டு போக சொல்லுங்க சார், கொண்டு போக சொல்லுங்க.
அந்த அம்மாவுக்கு மனநிலை சரியில்லை என்பதால் அவர்களை மனநல மருத்துவமனையில் சேர்க்கும்படி நான் உத்தரவிடுகிறேன்.